இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் இன்றைய ஆவிக்குரிய சிந்தனைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இப்போதும் ஒரு பாடலுக்கு பின்பு உங்கள் சிந்தையை தெளிவிக்கும் ஆவிக்குரிய செய்தியை கேட்கலாம்.
ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும். ஜீவனுள்ள தேவனே வாரும், ஜீவ பாதையிலே நடத்தும். ஜீவ தண்ணீரோடும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஜீவ தண்ணீரோடும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். தேவனே நீர் பெரியவர், தேவனே நீர் பரிசுத்தர், தேவனே நீர் நல்லவர், தேவனே நீர் வல்லவர். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும். ஜீவ தண்ணீர் ஊறும் ஊற்றிலே ஜீவன் பெற என்னை நடத்தும்.
ஆண்டவர் இரட்சகருமாக இயேசுவின் இனிதான நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாள் நம்முடைய ஆவிக்குரிய சிந்தனைக்காக ரோமருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 18ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொல்லப்பட்டபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பனாவதை நம்புகிறதற்கு ஏதுவில்லாதிருந்தும் அதை நம்பிக்கையோடே விசுவாசித்தான். ஆபிரகாமை குறித்து இது சொல்லப்பட்டிருக்கிறது. அநேக ஜாதிகளுக்கு நீ தகப்பனாவா என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆனால் சூழ்நிலை நம்புவதற்கு ஏற்றபடி இல்லை. ஏனென்றால் வயதாகிவிட்டது, மனைவியாகிய சாராளுடைய கற்பமும் செத்து போய்விட்டது, நம்பிக்கை என்பதே இல்லை. ஆனால் சூழ்நிலை பார்க்கும்பொழுது அப்படித்தான் இருந்தது. ஆனால் அதை நம்பினார் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்பினார் சொன்னால் எப்படி? தேவன் சொன்னபடியே அப்படிப்பட்ட ஒரு காரியம் நடக்கும் என்று சொல்லி நம்பிக்கை வைத்திருந்தார். சூழ்நிலை சாதகமா இல்லாமல் போனாலும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, நான் அந்த நம்பிக்கை கர்த்தர் மேல் வைத்திருக்கிறேன், நிச்சயமாக அவைகள் நிறைவேறும் என்று சொல்லி நம்பிக்கையோடு காத்திருக்கிறார். நடந்தது என்ன? கர்த்தர் 100வது வயதிலே, சாராள் 90 வயது இருக்கும் பொழுது கற்பத்தின் கனியை கொடுக்கிறார். செத்துப்போன கற்பத்தை உயிர்ப்பிக்கிறார். வாக்குத்தத்தம் நிறைவேறுகிறது. சில நேரம் ஆண்டவர் வாக்கு கொடுத்தாரே, இன்னும் நிறைவேறவில்லையே, இனி சூழ்நிலை எல்லாம் மாறிவிட்டது, வயதாகிவிட்டது, காலங்கள் போய்விட்டது, இனி எதுவுமே நடப்பதற்கு வழி இல்லை, தோற்று போய்விட்டோம் என்று சொல்லுகிறீர்களா? நீங்கள் நம்பிக்கை மட்டும் இழக்காமல் இருந்தால் போதும். அந்த நம்பிக்கை கர்த்தர் மேல் வையுங்கள். அந்த நம்பிக்கை இருக்கும் வரை அந்த காரியத்திற்கு உயிர் இருக்கும், அந்த வாக்குத்தத்தத்திற்கு உயிர் இருக்கும். நிச்சயமாக ஒரு நாள் அது நிறைவேறும். ஒருவேளை பலவீனமா இருக்கலாம், மருத்துவம் கைவிட்டிருக்கலாம், சூழ்நிலை எல்லாம் எதிராக இருக்கலாம், நினைத்தது ஒன்று நடக்கிறது ஒன்றாக இருக்கலாம். போதும், இனி அவ்வளவுதான் என்று சொல்லி அப்படியே உட்கார்ந்து புலம்பிக் கொண்டிருக்கலாம். நம்பிக்கை கர்த்தர் மேல் வையுங்கள். எதை இழந்தாலும், எது உங்களை விட்டு போனாலும் நம்பிக்கை மட்டும் இழந்து விடாதபடி காத்துக்கொள்ளுங்க.
நம்பிக்கை இருக்குமானால் நிச்சயமாகவே நீங்கள் எதிர்பார்த்திருக்கிற விரும்புகிற ஆண்டவர் வாக்கு பண்ணின காரியங்கள் உங்கள் வாழ்க்கையில நடக்கும். மகா அலெக்சாண்டரை குறித்து நான் ஒரு ஆர்டிக்கிள்ல படித்தேன். எனக்கு அது ஆச்சரியமாக இருந்தது. அவர் ஒரு நாள் யுத்தத்திற்கு புறப்பட்டு போகும் பொழுது தன்னிடமிருந்த எல்லா உடைமைகளும் தன் நண்பர்களுக்கு கொடுத்து விட்டாராம். எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு கையில ஒன்றுமே இல்லையாம். உடனே அவர் நண்பன் கேட்டானா, இன்னொரு நண்பன் கேட்டாராம், எல்லாவற்றையும் கொடுத்து விட்டீரே, ஆனால் அடுத்து உமக்கு உம்மிடத்திலே கையிலே ஒன்றுமே இல்லையே, என்ன செய்வீர் என்று சொல்லி கேட்கும்போது, இல்லை, என்னிடத்தில் இருக்கிறது போதும் என்று சொன்னாராம். தேவையானது என்ன? உம்மிடத்தில் ஒன்றுமே இல்லை, தேவையானது என்கிட்ட இருக்குது, அது எனக்கு போதும் என்று திரும்பவும் சொன்னாராம். எல்லாவற்றையும் கொடுத்து விட்ட பிறகா திருப்பி என்ன இருக்கும்? ஆம், இருக்கிறது என்று சொல்லி அதுதான் நம்பிக்கை என்று சொன்னாராம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கும் வரை நான் எல்லாவற்றையும் ஜெயிப்பேன் என்று சொன்னாராம். அவ்வண்ணமாகவே மகா அலெக்சாண்டர் சிறிய வயதிலே உலகத்தின் பல பகுதிகளை தன் வசமாய் மாற்றினான். காரணம் நம்பிக்கை. இன்னைக்கு நம்முடைய நம்பிக்கை எந்த அளவு இருக்கிறது? நம்பிக்கை இழந்து போயிட்டீங்களா? இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒருவேளை நம்பிக்கை இல்லாம இருக்கிறப்பா, விசுவாசத்தெல்லாம் இழந்து போய் நிற்கிறேன், பயம் என்னை பிடித்து கொண்டது, குழப்பத்தில் இருக்கிறேன்னு சொன்னா ஒத்துக்கொண்டு ஆண்டவர் எனக்கு நம்பிக்கை பெருக பண்ணுங்க, நம்பிக்கையை தாங்க, விசுவாசத்தை கூட்டி கொடுங்கன்னு சொல்லி ஜெபிப்பீர்கள் என்று சொன்னால் கர்த்தர் கொடுப்பார். நம்பிக்கையோடு அவரை நோக்கி பார்க்கக்கூடிய பாக்கியத்தையும் கொடுப்பார். எல்லாவற்றையும் நாம் நம்புகிற காரியங்கள் எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்வார். ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, என் நம்பிக்கைக்குரிய தேவனப்பா, நம்பிக்கை எங்களுக்கு கூட்டி கொடுக்கிறவர். அநேக இடங்களில் அநேக நேரங்களில் நாங்கள் நம்பிக்கை இழந்து விடுகிறோம். சூழ்நிலைகளை பார்க்கிறோம், மனிதர்களை பார்க்கிறோம், எங்களுடைய பலவீனங்களை பார்க்கிறோம், எல்லா இயலாமையை பார்க்கிறோம். அதை எல்லாவற்றையும் மாற்றி போட்டு எல்லா நெகட்டிவா தெரிகிற காரியங்கள் எல்லாவற்றையும் பார்த்து நீ பயப்படாதபடி கர்த்தர் அதை மாற்றி கொடுப்பார். சூழ்நிலை மாறும், என் கண்ணீர் துடைக்கப்படும், என் பலவீனங்கள் மாறும், என் பிள்ளையுடைய வாழ்க்கை எல்லாவற்றிலும் ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுப்பார், மாற்றங்களை கொடுப்பார், அற்புதங்கள் நடக்கும் என்று சொல்லி உம்மை நம்பி சார்ந்து தொடர்ந்து வாழ ஓட உதவி செய்வீராக. இந்த கிருபையை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் கொடுப்பதற்காய் ஸ்தோத்திரம், நடத்துவதற்காய் ஸ்தோத்திரம். துதி கனமகிமையை ஏற்றுக்கொள்ளும் இயேசுவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிற நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். எது இருக்கிறதோ இல்லையோ நம்பிக்கை நமக்கு வேண்டும். அந்த நம்பிக்கையை கர்த்தர் கொடுக்க விரும்புகிறார். அந்த நம்பிக்கை கர்த்தர் மேலேயே நாம் வைப்போம். எல்லாவற்றையும் நமக்கு நன்மைக்கு ஏதுவாய் மாற்றிக் கொடுப்பார். இந்த சிந்தனையோடு இந்த நாளை தொடருவோம். மீண்டுமாய் நாளை தினம் சந்திப்போம்.
மகிமையின் நம்பிக்கையே மாறிடாத என் ஏசையா, உம்மையல்லோ பற்றி கொண்டே உலகத்தில் வெற்றி கொண்டே. மகிமையின் நம்பிக்கையே மாறிடாத என் ஏசையா, உம்மையல்லோ பற்றி கொண்டேன், உலகத்தில் வெற்றி கொண்டேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன். துதித்து துதித்து மகிழ்ந்து புகழ்ந்து தூயவர் உம்மை நான் பாடுவேன்.